ஓம் முருகா போற்றி. என் அன்பு குழந்தையே, திருச்செந்தூரிலிருந்து உனக்காக நான் அனுப்பி வைத்த அதிர்ஷ்ட வேலை, அற்புத வேலை இன்றைய தினத்தில் உன்னுடைய கரங்களை கொண்டு நீ தொட்டிருக்கின்றாய். உன் வாழ்வில் நீ அனுபவித்த கஷ்டங்கள் அனைத்தும் இக்கணத்தோடு முடிந்து விட்டது. இந்த நொடி முதல் உன் வாழ்வின் ராஜயோகமும் ராஜ வாழ்க்கையும் உனக்கு கிடைக்கக்கூடிய அளவிற்கு அற்புதங்கள் எல்லாம் உன் வாழ்வில் நடந்தேறும். இத்தனை நாள் நீ பட்ட துன்பத்திற்கும் கஷ்டத்திற்கும் விடிவு காலம் பிறந்து விட்டது. வாழ்க்கை என்னும் பெரும் கடலில் தத்தளித்து கொண்டிருந்தாய். என் கரங்களை கொண்டு நான் உன்னை காப்பாற்றி விட்டேன். இனி ஒரு தெளிவை உன் வாழ்வானது பெற்றுவிடும். தடைகளை எல்லாம் தகர்த்தெறியக்கூடிய அளவிற்கு தன்னம்பிக்கையோடு உன்னுடைய கரங்கள் செயல்பட வேண்டும். உன்னுடைய மதியிலிருந்து பிறக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் உன் வாழ்க்கைக்கு உன்னை அடுத்த கட்ட நகர்வுக்கு கொண்டு செல்லக்கூடிய விஷயங்களாக இனி அமையும். முட்டி மோதி போராடி கொண்டிருந்த விஷயங்கள் எல்லாம் இலகுவாகும். சீக்கிரத்தில் முடிய வேண்டிய விஷயங்கள் எல்லாம் இழுபறியாக இருந்து உன்னை வேதனைப்படுத்தியது. அந்த வேதனைகள் எதுவும் இல்லாமல் உடனுக்குடன் அனைத்து நன்மைகளும் உனக்கு கிடைக்கும்படி நான் வழி செய்வேன். உன்னுடைய மனம் படுகின்ற வேதனைகள் கொஞ்ச நெஞ்சமல்ல. மாற்றங்கள் வராதா என்று காத்து கொண்டிருக்கின்றாய். உன் வாழ்விற்கான நல்ல பலன்களை எல்லாம் உடனுக்குடன் கொடுத்து உன்னை நான் ஆச்சரியப்படுத்த உள்ளேன். அதிர்ஷ்ட வேலை தொட்டதன் காரணமாக மிகப்பெரிய இன்பம் உன்னுடைய இல்லம் தேடி வரப்போகின்றது. நீ எதிர்பார்த்த விஷயங்கள் எல்லாம் நல்லபடியாக நடக்கப் போகின்றது. இது கிடைக்காதா என்று காத்திருந்த விஷயங்கள் எல்லாம் இனி நல்லபடியாக கிடைக்கும். நீ விரும்பிய வாழ்க்கையை அற்புதமாக அமோகமாக நீ வாழப் போகின்றாய். என் அன்பு குழந்தையே, அதிசயங்கள் நடக்க வேண்டும் என்று காத்திருக்கும் உனக்கு பேரதிசயத்தை நிகழ்த்தி தந்து உன்னை ஆச்சரியப்படுத்துவேன். எல்லா தருணங்களும் உனக்கான தருணங்களாக மாறப்போகின்றது. வாடிப்போயிருந்த உன்னுடைய வாழ்க்கை பூங்காவனமாக மாற உள்ளது. உன்னிடம் வந்து சேர வேண்டிய விஷயங்கள் ஏனோ பிறர் கரத்தில் இருந்தது. அது இப்பொழுது உன்னிடம் வந்து சேர்ந்து உன்னை மகிழ்விக்கும். தாங்க முடியாத மனக்கவலைகளை எல்லாம் சுமந்து கொண்டிருக்கின்றாய். அத்தனையையும் என்னுடைய பாதத்தில் இறக்கி வைத்து விடு. சற்று பொறுமை காத்து இரு. கூடிய விரைவிலேயே உன் வாழ்விற்கான மொத்த இன்பமும் உன்னை வந்து அடையும். பிரச்சனைகளை தூக்கி சுமக்க முடியவில்லை என்று கூறுகின்றாய். அது உன்னை விட்டு விலகி போகும்படி தூரமாக வைத்துவிடு. உனக்கு பிரச்சனை கொடுப்பவர்களையெல்லாம் நான் பார்த்து கொள்கின்றேன். அவர்களை பற்றி, அந்த விஷயத்தை பற்றி நீ துளி கூட கவலைப்பட வேண்டிய அவசியமில்லை. உனக்கு பிரச்சனை தரும்படி ஏதாவது ஒரு விஷயம் நடந்தால் அந்த விஷயத்தை அப்படியே என் கவனத்திற்கு கொண்டு வா. நான் அதை ஒன்றுமில்லாமல் செய்து விடுவேன். யோசித்து யோசித்து குழம்புவதை காட்டிலும் செயலில் ஈடுபடுவது சிறப்பானது. உன்னுடைய நியாயமான கோரிக்கைகள் அனைத்தும் எனக்கு தெரியும். அந்த கோரிக்கைகளை நான் சர்வ நிச்சயமாக நிறைவேற்றி கொடுப்பேன். நடக்க வேண்டிய விஷயங்களில் எந்த ஒரு தீங்கும் துன்பமும் உனக்கு ஏற்படாத வகையில் நல்ல நல்ல நன்மைகளை எல்லாம் உனக்கு நான் கொடுத்தருளுவேன்.
என் அன்பு குழந்தையே, தலையில் நீ தூக்கி வைத்து கொண்டாடப்படக்கூடிய அளவிற்கு உன்னுடைய கரம் உயரும். உன்னுடைய வாழ்க்கை தரம் உயரும். நீ நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு வாழ்க்கையின் உச்சத்தை நீ எட்டுவாய். உன்னை காப்பாற்றுவதற்காக பன்னிரு கரங்களை கொண்டு நான் எப்பொழுதும் உன்னை சுற்றி இருந்து கொண்டே இருக்கின்றேன். உன்னை குறை சொல்லி பிறர் அவர்களுடைய நிலையை மேம்படுத்த நினைக்கின்றார்கள். ஆனால் அது தவறான ஒன்று. உன்னை குறை சொல்வதன் மூலமாக அவர்களுடைய நிலையானது தாழுமே தவிர ஒரு பொழுதும் உயரப்போவது இல்லை. மற்றவரை குறை சொல்லி யாரும் பெரிய ஆளாக மாறிவிட முடியாது. அவர்களுடைய நிலையிலிருந்து ஒரு படி கீழ்தான் இறங்க வேண்டும். என் அன்பு குழந்தையே, பிறரிடத்தில் குற்றம் குறைகள் இருந்தாலும் அவற்றையெல்லாம் அனுசரித்து அவற்றையெல்லாம் பொறுத்து கொண்டு அந்த குறைகளை நிறைகளாக மாற்ற முயற்சிகளை செய்து அது வீணாகும் பொழுது இறைவனை தேடி வருகின்றார்கள். பிறரிடத்தில் இருக்கக்கூடிய குறைகளையெல்லாம் நிறைகளாக மாற்றுவதற்கு சிறிது காலம் பொறுக்க வேண்டும். காலமும் நேரமும் கூடி வரும்பொழுதுதான் அத்தனை விஷயத்திலும் மாற்றம் ஏற்படும். அதுதான் சிறப்பான மாற்றமாகவும் இருக்கும். எது எப்பொழுது நடந்தால் சரியாக இருக்குமோ அப்பொழுது நடந்தால்தான் உன் வாழ்விற்கு அது இன்பத்தை கொடுக்கக்கூடியதாக அமையும். அந்த வகையில் பல மாற்றங்களை இப்பொழுது உன் வாழ்க்கையில் நான் கொண்டு வர விரும்புகின்றேன். அத்தனை மாற்றங்களும் உன் வாழ்விற்கு நன்மை பயக்கக்கூடியதாகவும் முன்னேற்றத்திற்கு வழிவகுக்கக்கூடியதாகவும் சில நபர்களை திருத்தக்கூடியதாகவும் மாற்றக்கூடியதாகவும் இருக்கும். நீ ஆரம்பித்துள்ள எல்லா விஷயங்களும் வெற்றிகரமான விஷயங்களாக முடியும். உன் மனம் விரும்பிய வாழ்க்கை உனக்கு நிச்சயம் கிடைக்கும். ஏனோ அதில் சோதனைகள் அதிகமாக வந்தது. இனியும் அந்த சோதனைகள் எதுவும் வராத அளவிற்கு உன்னுடைய வாழ்க்கை சோதனை கட்டத்தை முடித்து கொண்டது. இனி சாதனையை புரியக்கூடிய அளவிற்கு எல்லா இன்பமும் உன் வீடு தேடி வரும். நீ காத்திருந்த விஷயங்கள் எல்லாம் உனக்காக காத்திருக்கும்படி மாயமாக மாறும். என் அன்பு குழந்தையே, எது எப்படி நடந்த பொழுதிலும் உன்னுடைய முருகன் நான் உனக்கு துணை நிற்பதால் உன் வாழ்க்கை எல்லா செழிப்புகளையும் பெற்றே தீரும். நல்ல பேருடன் கூடிய புகழுடன் கூடிய வாழ்க்கையை நீ வாழ்ந்தே தீருவாய். ஞானம் பெற்று புத்திசாலித்தனமாக புத்தி கூர்மையோடு அறிவாக செயல்பட்டு உன்னுடைய வேலைகளை எல்லாம் நீ சிறப்பாக முடித்து கொள்வாய். இழுபறியாக இருந்த விஷயங்கள் எல்லாம் இலகுவாகிவிடும். உனக்கென்று யார் இருக்கின்றார்கள் என்று ஒரு பொழுதும் கவலைப்படாதே. எல்லாம் வல்ல முருகன் நான் உனக்காக இருக்கும் பொழுது யாருமே இல்லை என்று நினைத்து கொள்ளாதே. அப்படி நினைக்கும் பொழுது என்னுடைய மனம் வாடுகின்றது. என் அன்பு குழந்தையே, உனக்காக எல்லா நேரங்களிலும் நான் துணை நிற்கும் பொழுது உன்னுடைய வாழ்க்கையை பற்றி பயத்தை விட்டுவிடு. யாம் இருக்க பயமேன் என்கின்ற என்னுடைய மந்திரத்தை எப்பொழுதும் நினைத்துக்கொள். உன் வாழ்விற்கு வளத்தை சேர்க்கக்கூடியவன் நான். உன் வாழ்வில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை உனக்கு போக்கி கொடுக்க போபவன் நான். என்னுடைய மந்திரத்தை மனதிற்குள் ஜெபித்து கொண்டே இரு. ஓம் சரவணபவ என்று நீ சொல்லுகின்ற அந்த ஒரு மந்திரம் என்னுடைய செவியில் கேட்டபடி இருக்கட்டும். உன் வாழ்க்கை வளம் நிறைந்ததாக மாறட்டும்.
உன் கஷ்டத்தையும் கவலைகளையும் நீ மறக்கும்படி, உன் வாழ்விற்கான சந்தோஷ காலத்தையும் இன்ப காலத்தையும் நீ பெறும்படி நான் ஆணையிட்டிருக்கின்றேன். இழந்த விஷயங்களை நினைத்து ஒரு பொழுதும் கவலைப்பட்டு கொண்டிருக்காதே. உனக்கான நல்ல நல்ல விஷயங்களை எல்லாம் சிறப்பாக நீ பெறுவதற்கு தயாராகி கொண்டிருக்கின்றாய். உன்னுடைய உண்மையான பக்தி, உண்மையான அந்த உள்ளுணர்வு இரண்டும் எனக்கு மிகவும் பிடித்திருக்கின்றது. எல்லா விஷயத்தையும் சரி செய்து கொடுக்கக்கூடிய அந்த பக்தியானது உன்னிடம் மேலோங்கி திகழ்கின்றது. சோதனைகள் எது வந்தாலும் நீ பக்தியை ஒரு பொழுதும் குறைத்து கொள்ளவில்லை. நீ தவிக்கும்படியாக எந்த ஒரு விஷயத்திலும் நான் உன்னை கைவிட்டு விட மாட்டேன். சுலபமாக அனைத்தும் உனக்கு கிடைக்கும்படி நான் எல்லா விஷயங்களிலும் உனக்கு நன்மையை தருவேன். என்னால் நீ எல்லா நொடிகளிலும் காப்பாற்றப்பட்டு கொண்டிருக்கின்றாய். என்னுடைய வாழ்க்கை இவ்வளவு கஷ்டம் நிறைந்ததாக இருக்கின்றதே முருகா என்று கவலை கொள்ளாதே. அது நீ இஷ்டப்பட்ட வாழ்க்கையை வாழும்படியான நிலைமையை அடைய நான் உனக்கு வழி செய்வேன். என் அன்பு குழந்தையே, வாழ்க்கை என்கின்ற பரீட்சை அது மிகவும் கடினமான தேர்வாக இருக்கின்றது. அதில் அனுபவங்களை கற்று தேர்ந்து அதை உபயோகப்படுத்தினால் உன் வாழ்க்கை வளம் நிறைந்ததாக மாறி வெற்றியை நீ பெறக்கூடிய அளவிற்கு சுலபமாகிவிடும். என்னுடைய துணையோடு என்னுடைய ஆசீர்வாதத்தோடு நீ ஆரம்பிக்கும் எல்லா விஷயங்களிலும் உனக்கு வெற்றி தான் கிடைக்கும். வெற்றி வெற்றி என்கின்ற முழக்கம்தான் உன்னுடைய செவியில் அதிகமாக கேட்கும். எந்த ஒரு சிக்கலிலும் சிக்கிக்கொள்ளாமல், ஆபத்திலும் மாட்டிக்கொள்ளாமல் எல்லா நேரங்களிலும் நான் உன்னை காப்பாற்றிக் கொண்டிருக்கின்றேன். என் மூலமாக பல நல்ல விஷயங்கள் இனி உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கும். அத்தனையும் உனக்கு இன்பத்தை கொடுக்கக்கூடியதாக அமையும். நல்லது நடக்கும்.